மதுரை ஜில்லா மச்சாந்தாடி ஏ ஜாதகத்தில் குரு உச்சந்தாடி.
அமைதியா இருப்போம் கொஞ்சம் நேரம். என்ன எல்லாம் சாப்பிட்டீங்களானே? Right, super. அப்ப முதல்ல மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் பெரிய ஒரு வணக்கம். சரி, அழகான ஜோடி, அன்பால் இணைந்துக்கிறீங்க. நல்ல கலர். யார் சூஸ் பண்ண அந்த கலர் எல்லாம்? பொம்பளைக்கு தான் சாரி கலர், மாப்பிள்ளைக்கு தான் சொல்லி யார் செலக்ட் பண்ணது? யாரு? மாமி. எங்க நிக்கிற மாமி? ஜேர்மன். ஓ, அங்க இருந்து செலக்ட் பண்ணி அனுப்பினுவாவா? அப்ப வீடியோ கால் சூப்பரா. ஆனா தூரமா இருந்தாலும் செலெக்ஷன் சரியா இருக்கு என்ன? அப்படித்தானே? இப்ப மாமி மருமகளையும் சரியா செலக்ட் பண்ணிருக்க என்ன? அப்படி லவ் மேரேஜ் மையாலும் உண்மையாவே நான் நினைச்சேன் அரேஞ்ச் மேரேஜ். சரி, அப்ப எவ்வளவு காலம் காதல்? 6 வருஷம். ஆறு மனமே ஆறு. 6 வருஷமா காதலிச்சு. சரியா, எல்லா காதலும் திருமணத்துல கூடுறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சில பேருக்கு தான் அமை. அதனால உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். மாப்பிள்ளைக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன சொல்லுங்க, என்ன ஒற்றுமை? நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரீயா இருக்கோம் பாஸ். என்ன ரைட். முதல்ல எங்களோட TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுடைய காதல் கை கொண்டதுல உங்களுடைய உறவுகள், அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி நினைக்கிறேன். என்ன அதனாலதான் இவ்வளவு சனம் ரொம்ப நேரமா காத்திருந்தேன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கொண்டு. எங்கடா காணையில உழவங்களை, என்ன நல்ல சாப்பாடு வேறு, நல்ல பாட்டு வேறு, பாட்டை கேட்க கேட்க சாப்பிட சாப்பிட சமைக்குது அந்த பாட்டு என்ன அப்படியே. சரி, முதல்ல அந்த பொக்கையை கொடுப்போம். மாப்பிள்ளை, அந்த பொக்கையை நீங்க வேண்ட போறீங்க. வேண்டிட்டு அக்கா அந்த பொக்கையை அங்கே வச்சிருவா. நீங்க வந்துட்டு ஏதாவது ஒரு வசனம் சொல்லி அவக்கு ப்ரொப்போஸ் பண்ண போறீங்க. ஓ, என்ன நீங்க பண்ணாத, நான் சொல்றேன், ஏதாவது சொல்லணும். நீங்க சொல்றது வாழ்க்கையில அக்காச்சி மறக்கவே கூடாது. ஏன்னாக்கா அந்த வசனம் அப்படி நெருப்பா இருக்கும். சரி கொடுங்க மிக்கி, இதை கொடுங்க. வேணுங்க, கையால வேணுங்க அண்ணா, வேணுங்க மிக்கி, கொடுங்க, பொக்கை கொடுங்க. முட்டுக்கால இருந்து கொடுக்கட்டான். சூப்பர். எல்லாம் கையிடுங்க. ரைட் அக்கா வேணும். அப்பா வாரம் பாருங்க வாரம்.
போட்டோ எடுக்கல. அது அங்கே வேற இருக்கிறாங்க.
சரி, மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம். என்னதுக்குன்னு தெரியல, கொஞ்சம் வயசு போன மாப்பிள்ளை பொம்பளை. மாமி அவருக்கு வாங்க, கொடுத்துட்டு வரேன். ஒரு 5 நிமிஷம் தான். சரி சரி அண்ணா கொடுங்க வா. அண்ணா கொடுங்க டக்குன்னு.
Super wow. சரி, ஒரு ஆண் வந்து மனைவியின் காலில் விழுந்துட்டான்னு சொன்னால் சரண்டர், சண்டையே இல்லை, சோழி இல்லைன்னு. Right, super. அப்படித்தான் நிறைய நடக்குது. நிக்கிதான் கொஞ்சம். சரி, அதே மாதிரி ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. என்ன இனிப்பான விஷயம் எல்லாம் திருமணம் பண்றது. மிக கொடுத்துருங்க. வெரைட்டி வெரைட்டியா நிறைய சொக்கா இருக்கு, கொடுங்க கொடுங்க. ரைட், அதுக்குள்ள நிறைய சாக்லேட் இருக்கு, நீங்க ஷேர் பண்ணி சாப்பிடலாம். மிக்கி ஏன் பாவம் மிக்கி கொடுங்க, மாத்தக்கூடாது. ரைட், தனியா சாப்பிடாம சேர்ந்து ஸ்வீட் எடுத்து கொண்டாடணும் உங்களுடைய திருமணத்தை. அதே மாதிரி ஒரு கேக்கும் இருக்கு, மிக்க அந்த கேக்கே கொடுங்க. சரி, அக்கா கொடுத்த ரெட் கலர்லயே ஒரு கேக் வந்துருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. ஆளாத்துறது சாமத்திய வீட்டுல மிக்கி, இங்க ஆளாத்துறே இல்லை, அதை கொடுத்துருங்க. சரி, ஒரு அழகான கேக் கொண்டு, சரியா, அதே வெங்கால வச்சிருவோம். ஓகே, கேக் பிடிச்சிருக்கா? நீங்க லாஸ்டா ஒரு சின்ன கூட்டிட்டு விழுந்து வெட்டுங்க, பிரச்சனை இல்லை. இங்க கேமராமேன் இருக்காங்க, எடுப்பாங்க ஆறுதலா போட்டு என்னடா. சரி, எல்லாம் பிடிச்சிருக்கா? சரி, இப்ப 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ என்று சொல்லி வாழ்த்தி மனசார உங்களையும் வாழ்த்தி ரெண்டு பாட்டு நான் பாடி முடிச்சிட்டேன். ஆனா நீங்க இல்லை, இடைக்கிடைக்க மாப்பிள்ளை எட்டி பார்க்கறதும் போறதும் எட்டி பார்க்கறதும் போறதும். சரி, இப்ப யார் எங்களை இப்படி அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லணும். சொன்னா நாங்க லாஸ்ட் அந்த பிரேமையும் கொடுத்துட்டு பறந்துருவோம். இல்லைன்னா இதுலயே உட்காந்துருவோம். பொம்பளை தான் சொல்லணும், ஏனென்றால் பொம்பளை பக்கம் தான் வந்தது.
பொம்பளை பக்கம் இல்ல இல்ல, ரெண்டு பேர்ல டவுட்.
அப்ப ரெண்டு பேரும் சந்தேகமா? இப்பயே சந்தேகம்னா வாழ்க்கையை கொண்டு போறோம் நாங்க. யாரு சந்தேகம் சொல்லுங்க?
ஒன்று கனி அந்த அங்க இருக்காங்க, அவங்க அந்த அங்கங்க இருக்காங்க.
கனின்றது யாரு? யார் அது முதல்ல?
என்னோட இவட்ட தம்பின்ற வைஃப்
இவருடைய தம்பியினுடைய மனைவி என்றால் குழந்தையாள். அப்படியே சரி, அவளோட டவுட் வேறு
இல்லாட்டி மாமி
இல்லாட்டி மாமி. எனக்கு ரெண்டு பேர்ல சந்தேகமா தான் கிடக்கு. ஆனா கொடுத்தது அவையில் இல்லை.
சர்ப்ரைஸ் வாய்ப்பு
விலங்கையில் உங்களோட பக்கம் தான் வந்தது. நீங்க எந்த ஏரியா? அங்க இருந்தா வந்துச்சு, யாழ்ப்பாணத்துல இருந்தா வந்தது கிஃப்ட் எல்லாம். ஓமன்றன் யாழ்ப்பாணம் மாதகலும் யாழ்ப்பாணத்துக்கு வர இல்லையா?
வாய்ப்பு இல்லை.
என்ன வாய்ப்பில்லைன்றீர்கள்? கொடுத்தவங்க கவலைப்பட போறாங்களே, கண்டுபிடி கண்டு வாய்ப்பில்லை, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரி, ஓகே. வந்தது வெளிநாட்டுல இருந்தா வந்தது, கொடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர். என்ன நீங்க யாரை சொல்லுவீங்க?
நிதுசன், நிவேதா.
ஆ ஆ ஆ இது நான் நினைக்கிறேன் எல்லாம் மாப்பிள்ளை சொந்தக்காரர் சொல்றீங்க எல்லாரும். ஆடா கடவுளே, மாப்பிள்ளை உங்களோட பக்கம் வந்தது அப்படியே. ஆனா பொம்பளை பிள்ளைய கேள்வியை கேளுங்கன்னு சொன்னவன், மணப்பண்ண தான் நிறைய கேள்வி கேளுங்கன்னு சொன்னவன். வேண்டா யாரா இருக்கும்?
மாமியார்.
பாத்தி என்னை கண்டுபிடிச்சிட்டிய. என்ன மருமகளை கேள்வி கேட்கறது மாமியார் தானே. சரி, அப்ப உங்களுடைய மாமியார், அதே மாதிரி உங்களுடைய மச்சான் மச்சால்மார், அவருடைய அக்கா, தம்பி இருக்கா அண்ணாவா? தம்பி. அவை குடும்பமா சேர்ந்துதான் இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பி விடுவோம். எங்க காட்டுவோம். வா, ஹாப்பி வெட்டிங் லைஃப் என்று போட்டு உங்களுடைய பேரும் போடப்பட்டு அழகான வாழ்த்தும் போடப்பட்டு, சரியா? உங்களுடைய குடும்பம் இருக்கு பாருங்க கீழே. உங்களுடைய மச்சால் மச்சால் மாமியார் நிக்கணுமா? நிக்கணுமே. ரைட். அப்ப என்ன வாழ்த்து போடப்பட்டிருக்குது இல்லை ஒரு காட்டுங்க பாப்போம். ஏதோ ஒரு தமிழ்ல போட்டிருக்கீங்க. உள்ளங்களோடு மகிழ்ந்து உணர்வுகளோடு கலந்து பூக்களைப் போலே புன்னகைத்து உதாரண தம்பதியினால் உறவுகள் மகிழ ஊரார் போற்ற இன்று போல் என்றும் இணைபிரியாமல் வாழ இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் என்று போட்டு அந்த குடும்பம் வாழ்த்து சொல்லியிருக்கு. சரியா? அப்ப புதிய உறவு ஒன்று கிடைச்சிருக்கு அவைகளுக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய புதிய உறவு கிடைச்சிருக்கு. இந்த உறவுகள், இந்த அன்பு என்றைக்கும் நிலைக்கட்டும் நீளட்டும் என்று வாழ்த்துறோம். சரியா? ஹாப்பியோ என்ன? அப்ப என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
வேற எனக்கு அவரே விட மாமியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே இந்த மாமி நிறைய செய்கிறா, நான் பார்த்து நான் இருக்குது. அப்படியே சரி, நிறைய உறவுகள் சேரட்டும். 16 செல்வங்கள் பெற்று பெருவாள் வாழ வாழ்த்துறோம். நன்றி. ஹாப்பி எல்லோ சூப்பர்.